ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா SSC Constable GD வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி. ஓகேங்களா? இன்னுமே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது. 14 அக்டோபர் தான் க்ளோஸ் ஆகுது. சரிங்களா? அதே போல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 அக்டோபர் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர்னு சொல்லிட்டு ஒரு 3 டேஸ் வந்து டைம் தராங்க கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. சிபிடி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் 2025 நெக்ஸ்ட் இயரில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் முக்கியமான தேதிகள். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா SSC Constable GD இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 கேட்டகரி போஸ்ட்டுக்கு வந்து ஜாப் சொல்லியிருந்தாங்க இல்லையா? Border security force, BSF, CISF, CRPF அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 8 கேட்டகரி. இதில் ரெட் கலருக்கு பார்த்தீங்கன்னா 7வது 8வது இது மட்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கு கிடையாது. எஸ்எஸ்எஃப்பும் என்சிபி இந்த கேட்டகரி மட்டும் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு வேகன்சி சொல்லலை. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த 8 கேட்டகரி. அதே போல் அந்த 8 கேட்டகரிக்கான வேகன்சி டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க டேபிளில் வந்து. ஓவரால் இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா 39,481 வேகன்சி, அதாவது மேல் கேண்டிடேட்டுக்கு 35,612 வேகன்சியும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 3,869 வேகன்சியும் மொத்தம் 39,481 வேகன்சி சொல்லியிருந்தாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இதில் வந்து 10% வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இது வந்து கம்யூனிட்டி வைஸுமே சொல்லியிருந்தாங்க. மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனியாக கம்யூனிட்டி வைஸுமே சொல்லியிருந்தாங்க. இது ஓவரால் இந்தியா முழுவதும் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்குமே இப்போ பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னால் வந்து தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எவ்வளோ வேகன்சி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அதே போல் central industrial security force CISF, அதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேகன்சி, பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ வேகன்சி. அதுக்கப்புறம் வந்து central reserved police force CRPF, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது. அப்புறம் இண்டோ திபெத்தியன் பார்டர் போலீஸ், அதுக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் அசாம் ரைபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய துணை இராணுவ படைக்கான வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் சகஸ்திரா சீமா பால் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதமேந்திய எல்லை பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் எவ்வளோ வேக்கன்சி தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் இருந்தது சொல்லிட்டு தான் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதே போல் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே நம்ம தனித்தனியாக வீடியோவே போட்டிருக்கோம் முக்கியமான விவரங்கள்னு சொல்லிட்டு. சப்போஸ் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோலாம் பாருங்கள். அதுக்கான லிங்க்கெல்லாம் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எல்லா கேட்டகரியும் மொத்தம் நம்ம 6 கேட்டகரி வந்து எலிஜிபிள் இல்லையா? அதாவது மொத்தம் 8 கேட்டகரிக்கு வந்து அவங்க ஜாப் வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இந்த 1லேருந்து 6, இந்த ஃபஸ்ட்டு 6 தான் நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்குமே வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. 7வது 8வது எஸ்எஸ்எஃப் என்சிபி வந்து வேக்கன்சி சொல்லலை. சரிங்களா? ஸோ இந்த 6 கேட்டகரிக்கு மட்டும் ஓவராலாக எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா You are கேட்டகரிக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், யூஆருக்கு 505 வேகன்சி, ஓபிசிக்கு 320 வேகன்சி, எஸ்சிக்கு 225 வேகன்சி, எஸ்டிக்கு 11 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 117 வேகன்சி. டோட்டலாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் 1178 வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் பாண்டிச்சேரியை பொறுத்த மட்டும் இல்லை, you are கேட்டகரிக்கு 10 வேகன்சி, ஓபிசிக்கு 5 வேகன்சி, எஸ்சிக்கு 2 வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு 3 வேகன்சின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரிக்கு மட்டும் இந்த 6 கேட்டகரிக்கும் சேர்த்து 20 வேகன்சி வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஓவராலாக சொல்லப்பட்ட வேகன்சி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? அதே போல் இந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிடிஎஃப் ஃபைலே வந்து ssc வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 பேஜ் இருக்குது. இந்த 7 பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேட்டகரி, ஃபீமேல் கேட்டகரின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சி வந்து டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். சரிங்களா? மொத்தம் 8 கேட்டகரி ஜாப் இல்லையா? Border security force, central industrial security force அப்படின்னு சொல்லிட்டு 8 கேட்டகரி ஜாப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 8 கேட்டகரிக்கும் மேல் கேட்டகரிக்கும் தனியாக கம்யூனிட்டி வைஸாகவும் ஃபீமேல் கேட்டகரிக்கு தனியாக கம்யூனிட்டி வைஸாகவும் இந்த பிடிஎஃப் ஃபைலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு தரேன், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பிடிஎஃப் ஃபைலேருந்து தான் நான் வந்து அந்த நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் ஒவ்வொரு கேட்டகரி அந்த ஜாப் போஸ்ட்டுக்கும் ஒரு அந்த போலீஸ் போஸ்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் உள்ள ஓவரால் வேக்கன்சி. மொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா யூஆருக்கு 515 வேக்கன்சி, ஓபிசிக்கு 325 வேக்கன்சி, எஸ்சிக்கு 277 வேக்கன்சி, எஸ்டிக்கு 11 வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 120 வேக்கன்சி, டோட்டலாக வந்து 1198 வேக்கன்சி. சரிங்களா? இதுதான் வந்து ஓவராலாக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிற அந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் மோடு பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் CBE அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் physical standard test, physical efficiency test, அப்புறம் medical exam இருக்கும். அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். சரிங்களா? இத்தனை ஸ்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது மொத்தம் 5 ஸ்டேஜ். சரிங்களா? இந்த 5 ஸ்டேஜுமே நீங்கள் கிளியர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அதே போல் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இந்த சிபிஇக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபையிங் மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து you are கேட்டகரிக்கு 30%, 30%, ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 25%, அப்புறம் அது எல்லா கேட்டகரிக்கு மற்ற எல்லா கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20% சொல்லிட்டு மினிமம் குவாலிஃபையிங் மார்க் அந்த பர்சன்டேஜ் வைஸ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதையுமே இங்கே செக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு என்சிசி சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து என்சிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருந்தீங்கன்னா, என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5% வந்து பார்த்தீங்கன்னா அந்த போனஸ் மார்க் கொடுப்பாங்க சிபிஇக்கு வந்து. அதே போல் என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 3% போனஸ் மார்க் வந்து கொடுப்பாங்க. என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 2% போனஸ் மார்க் கொடுப்பாங்க. சரிங்களா?
இதுதான் வந்து மினிமம் குவாலிஃபையிங் மார்க். அதுக்கப்புறம் இந்த போனஸ் மார்க் பற்றின முக்கியமான விவரங்கள். ஓகேங்களா? அப்புறம் physical standard test, physical efficiency test, PST PET அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது எந்தெந்த கேண்டிடேட்லாம் வந்து சிபியில் வந்து மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ன்ற விஷயத்த, அதாவது கட் ஆஃப் மார்க்னு வச்சுக்கிங்களேன், அதை வந்து யாரெல்லாம் வந்து மீட் பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து பிஎஸ்டிக்கும் பிஇடிக்கும் வந்து கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் அதுக்கு நீங்கள் வந்து போயிட்டு அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுக்கும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கும் உள்ள அந்த ஈவெண்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அதுக்கான இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், ஈவெண்ட் என்ன ஈவெண்ட்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது பிஇடி. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மேல் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கேட்டகரி. இந்த ரிமார்க்ஸ் பார்த்துக்குங்க. இந்த ரிமார்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டாக பார்த்தீங்களா, இது வந்து லடாக் ரீஜியன் மட்டும்தான், for candidates of Ladakh region. இது வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க விட்டுருங்க, தமிழ்நாடு புதுச்சேரி அவங்க வந்து விட்டுருங்க. தமிழ்நாடு புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த ரோ தான் வந்து அப்ளிகேபிள் ஆகும். ஓகேங்களா? இந்த செகண்ட் ரோ வந்து பார்த்தீங்கன்னா லடாக் ரீஜியனில் இருக்கிறவங்க தான் அப்ளிகேபிள் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரோ மட்டும்தான். இப்போ இதில் மேல் கேண்டிடேட் இருக்காங்க பார்த்தீங்களா, மேல் கேண்டிடேட் வந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை 24 நிமிஷத்துலேயே வந்து கவர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை 24 நிமிஷத்தில் கவர் பண்ணியிருக்கணும். அதே போல் ஃபீமேல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா 1.6, சரிங்களா, 1.6 கிலோமீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா 8.5 நிமிஷத்தில் வந்து கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த லடாக் ரீஜனை தவிர்த்து மற்ற எல்லா கேண்டிடேட்டு, அந்த ரீஜியன்ஸ் கேண்டிடேட், ஓகேங்களா, தமிழ்நாடு, புதுச்சேரி, மற்ற எல்லா ஸ்டேட்டுக்குமே அதாவது அப்ளிகேபிள் ஆகிற அந்த க்ரைட்டேரியா, அந்த லிமிட்ஸ். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரோ மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. மேல் கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு, 5 கிலோமீட்டரை 24 மினிட்ஸில் கவர் பண்ணணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 1.6 கிலோமீட்டரை 8.5 நிமிஷத்தில் கவர் பண்ணணும். சரிங்களா? இதுதான் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து வைக்கிற ஒரு விஷயம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். ஸோ யாரெல்லாம் வந்து இங்கே வந்து கிளியர் பண்ணுறீங்களோ, சரிங்களா, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் கிளியர் பண்ணுறீங்களோ அவங்க வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுக்கு வந்து போவீங்க அடுத்த ஸ்டேஜ். சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வந்து ஹைட் வந்து மெஷர் பண்ணுறாங்க. இதில் மேல் கேண்டிடேட்டுக்கு 170 சென்டிமீட்டரு, 170 சென்டிமீட்டர் மேல் கேண்டிடேட்டு. ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து காமனாக எல்லாருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த டேபிள் இருக்குது பாருங்கள் கீழே வந்து, இந்த டேபிள் வந்து எதுக்குன்னா, அதாவது எஸ்டி கேண்டிடேட், ஓகேங்களா, ஷெடியூல்டு ட்ரைபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஷெடியூல்டு ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, எஸ்சி கேண்டிடேட், எஸ்டி, சரிங்களா, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு சம் ரிலாக்ஸேஷன் தராங்க, சரிங்களா? இப்போ எப்படி ஏஜில் வந்து ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்களா, அதே போல் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்லேயுமே அவங்க ரிலாக்ஸேஷன் தராங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ஏக்கு இது பாருங்கள், சீரியல் நம்பரில் A, all candidates belonging to scheduled tribes, ஓகேங்களா? யாரெல்லாம் எஸ்டியில் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டில் 162.5 சென்டிமீட்டர் இருந்தால் போதும், ஃபீமேல் கேண்டிடேட்டில் 150 சென்டிமீட்டர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே மேல் கேண்டிடேட் 170, ஆனால் அங்கே 162, ஒரு 8 சென்டிமீட்டர் கம்மியாக சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது 7.5, ஓகேங்களா? அதே போல் இங்கே வந்து பார்த்துக்குங்க, இங்கே 157 இருக்குது, இங்கே 150 இருக்குது. இவங்களுக்கும் 7 வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பொருந்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிடி எல்லாமே மேக்ஸிமம் நார்த் சைடு, ஓகேங்களா? அவங்களுக்கு தான் ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ சீரியல் நம்பர் ஏ மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் பொருந்தும். யார் யாரெல்லாம் எஸ்டி கேண்டிடேட் அவங்க வரீங்களோ, சரிங்களா, ஷெடியூல்டு ட்ரைப்ஸில் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் பொருந்தும், ஓகேங்களா? மற்றபடி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நார்த் சைடில் தான் வருது, ஓகேங்களா? அதாவது சீரியல் நம்பர் பியிலிருந்து சீரியல் நம்பர் எஃப் வரைக்கும், ஓகேங்களா? அதனால் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ காமனாக வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகுது என்னன்னா இது மட்டும்தான், சரிங்களா? மேலுக்கு 170 சென்டிமீட்டர், ஃபீமேலுக்கு 157 சென்டிமீட்டர், சரிங்களா? எஸ்டிக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் இருக்குது, 162.5 சென்டிமீட்டர் மேலுக்கு, 150 சென்டிமீட்டர் ஃபீமேலுக்கு, சரிங்களா? இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட், ஓகேங்களா? இது வந்து ஒன்லி மேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான், சரிங்களா? ஃபீமேலுக்கு கிடையாது. செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் மேல் கேண்டிடேட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அன்எக்ஸ்பேண்டட், அதாவது நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நார்மலாக இருக்கிற கப்பை வந்து பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எக்ஸ்பான்ஷன் 5 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஓகேங்களா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அன்எக்ஸ்பண்டட்னா நார்மலாக இருக்கிறப்போ, ஓகேங்களா, 80 சென்டிமீட்டர். மினிமம் எக்ஸ்பான்ஷன்னா ஒரு 5 சென்டிமீட்டராவது விரிவடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா 80 + 5ன்னு பார்த்தீங்கன்னா 85 வரும் இல்லையா? 85 சென்டிமீட்டர், அதாவது மினிமம் எக்ஸ்பான்ஷன் அப்போ ஒரு 85 சென்டிமீட்டராவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே போல் இப்போ லாஸ்ட் டைம் வந்து ஹைட்டுக்கு வந்து சில ரிலாக்ஸேஷன் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு சில கேட்டகரிக்கு. அதே போல் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் அங்கே வந்து மொத்தம் 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏலேருந்து எஃப் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க, இங்கே வந்து ஏலேருந்து சி வரைக்கும் தான் பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? இதுலையுமே வந்து பாருங்க, யாரெல்லாம் வந்து ஷெடியூல்டு ட்ரைப்ஸ், சரிங்களா, எஸ்டியில் வரீங்களோ அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன், சரிங்களா? நம்ம தமிழ்நாடு புதுச்சேரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பொசிஷனில், சரிங்களா, அன்எக்ஸ்பாண்டட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 76 சென்டிமீட்டர். இப்போ நார்மலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, 80 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களா, அங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 76 சென்டிமீட்டர் தான் இருக்குது. ஒரு 4 சென்டிமீட்டர் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் மினிமம் எக்ஸ்பான்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணலை, சரிங்களா? அந்த 5 அப்படியே எடுத்துக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 85 சென்டிமீட்டர்னா உங்களுக்கு வந்து 81 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும், சரிங்களா? ஆனால் மினிமம் எக்ஸ்பான்ஷன் மட்டும் அப்படியே தான் இருக்குது, ஓகேங்களா? இந்த நார்மல் எக்ஸ்பான்ஷன் மட்டும் கம்மி பண்ணிருக்காங்க, ஒரு 4 சென்டிமீட்டர் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க.
ஸோ யாரெல்லாம் எஸ்டியில் வரீங்களோ அவங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அப்ளிகேபிள் ஆகும். சரிங்களா? நார்மல் பொசிஷனில் 80 சென்டிமீட்டர், மினிமம் எக்ஸ்பான்ஷனில் 5 சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கான இந்த ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வெயிட்டுமே வந்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி பாடி மார்க்ஸ் இண்டெக்ஸ் வந்து செக் பண்ணலாம். அதாவது பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து பார்த்துக்குங்க. அதே போல் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து எஸ்டி கேண்டிடேட்டில் வரீங்க இல்லையா, ஷெடியூல்டு ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னெக்சர் 9ல், சாரி ஓகேங்களா, அன்னெக்சர் 9ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் வந்து நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் ஃபார்மேட் இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த ஃபார்மேட் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிடுறேன். இதுதான் அந்த format. Form of certificate to submitted by those candidate who intend to avail relaxation in height or chest measurement. ஓகேங்களா? அதாவது இப்போ அந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூல்டு ட்ரைப்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹைட்டுக்கும் செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கும் நீங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணணும். சரிங்களா? ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அந்த பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த பேரால சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட்டை பிரிண்ட் எடுத்து இதை கரெக்டாக நீங்கள் வந்து ப்ராப்பராக சிக்னேச்சர்லாம் வாங்கிட்டு அந்த அத்தாரிட்டி சிக்னேச்சர் வாங்கிட்டு, சரிங்களா, நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த டேபிளில் வந்து என்ன ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அதான் கிளியராக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாம் வந்து இருக்கும். சரிங்களா? மெடிக்கல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிபிடியில் பாஸ் பண்ணிட்டீங்க, அப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லேயும் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்லேயும் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைட்லைன், ஒரு மேனுவலே இருக்குது. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 105 பக்கம் மேனுவல், சாரி ஒரு 102 பக்கம் இருக்கும். அந்த மேனுவல் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் லிங்க், சரிங்களா, www.mha.government.in சொல்லிட்டு இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு PDF file வந்து டவுன்லோட் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த PDF file. ஓகேங்களா? மொத்தம் ஒரு 102 பேஜ் இருக்கும் அந்த PDF file வந்து பார்த்தீங்கன்னா. இதை நல்லா பாருங்கள். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், revised uniform guidelines for review medical examination in central armed police force and Assam Rifles அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கைட்லைன் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், guideline for review medical examination in central armed police force and Assam Rifles அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? இதில் வந்து எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் இதில் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பாடி வந்து செக் பண்ணுவாங்க. அதான் அங்கே சொல்லியிருக்காங்க. நானுமே ஒரு டைம் கோ த்ரூ பார்த்துருக்கேன். சரிங்களா? ஒரு டைம் கோ த்ரூ பண்ணேன் ஓவராலாக.
ஒரு ஓரளவு கோத்ரூ பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பாடியை வந்து செக் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மேனுவல்லே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இதில் வந்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது, சரிங்களா? டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மெடிக்கல் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், அதே போல் என்னென்ன எக்யூப்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சப்போஸ் நம்ம பாடியில் வந்து ஏதாவது டிஃபெக்ட்ஸ், ஒரு மைனரான டிஃபெக்ட்ஸ் இருக்குது, அது வந்து ஓகே அக்செப்டபுள் தான் அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரி டிஃபெக்ட்ஸ், ஓகேங்களா, எந்தெந்த குறையை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலான மெடிக்கல் எக்ஸாம் அதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஐஸ், சரிங்களா, விஷுவல் ஆக்டிவிட்டி அதை செக் பண்ணுறது, அப்புறம் இயர்ஸ், சரிங்களா, காது செக் பண்ணுறது, அப்புறம் பல்லு, சரிங்களா, டென்டல் எக்ஸாமினேஷன், அப்புறம் தலை, கழுத்து, செஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டோமைன் அதாவது வயிறு பகுதி, அது போல் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸ்கின்னு, சரிங்களா, ஹார்ட்டு, வாஸ்குலர் சிஸ்டம், லங்ஸு, சரிங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த நம்ம உடம்பு பாடியே கவர் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கைட்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேபிள் ஆஃப் கண்டென்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே என்னென்ன கண்டென்ட் இருக்குது, என்னென்ன பேஜ் நம்பர்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் அதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்லிஸ்ட் கடைசியாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து இந்த மெடிக்கல் எக்ஸாம் நடக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, டாக்டர் வந்து என்ன ரிப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாமே ஓகேவான்றதுக்கான லாஸ்ட்டாக ஒரு சர்டிஃபிகேட் ஃபார்மேட் இருக்கும், அதான் செக்லிஸ்ட்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஓகேனா எல்லாமே ஓகேன்னு போட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது ரிமார்க்ஸ் இருக்குன்னா ரிமார்க்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சில ஃபார்மேட் இருக்குது. ஓகேங்களா? சர்டிஃபிகேட் ஃபார்மேட் இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னெக்சர் 1, அன்னெக்சர் 2ன்னு சொல்லிட்டு அதுலேயுமே கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்களுமே இந்த மேனுவல் வந்து ஒரு டைம் வந்து கோத்ரூ பண்ணுங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு டைம் பார்த்துக்குங்க. ஸோ முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர்ட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஒரு தெளிவு கிடைக்கும், அதுதான். ஸோ இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஐ செக் பண்ணுறது, சரிங்களா, காது செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பற்கள் செக் பண்ணுறது, அதுபோல் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டியுமே செஸ்ட்டு செக் பண்ணுறது, சரிங்களா, அப்புறம் வந்து முதுகு செக் பண்ணுறது, அப்புறம் வயிறு செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், காலை செக் பண்ணுறது, கால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்களுமே இந்த மேனுவல் வந்து ஒரு டைம் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஓவரால் சர்டிஃபிகேட் ஃபார்மேட்டு இதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க, என்ன மாதிரிலாம் வந்து டாக்டர் வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்களும் இந்த மேனுவல் வந்து ஒரு டைம் பாருங்கள். இதுதான் வந்து மெடிக்கல் எக்ஸாமுக்கான ஒரு ப்ராசஸ். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த velaivaaippu அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம SSC இந்த கான்ஸ்டபிள் GD வேலைவாய்ப்பு அறிவிச்சதுலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோலேருந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் தான் இந்த 6 கேட்டகரி நமக்கு ஜாப் நம்ம தமிழ்நாடுக்கும் புதுச்சேரிக்கும் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த 6 கேட்டகரி ஜாபுக்கும் தனித்தனியாக வேக்கன்சியும் முக்கியமான விவரங்கள்னு சொல்லிட்டு அந்த வீடியோவையும், அதுக்கப்புறம் எல்லா ஃபைலு சரிங்களா, வேலைவாய்ப்புக்கான ஃபைலு, அதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் எக்ஸாமுக்கான ஃபைலு, டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட் அந்த ஃபைலு எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க் எல்லாம் நீங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கான கைட்லைன். கண்டிப்பாக வந்து இந்த 5 ஸ்டேஜ் நம்ம கிளியர் பண்ணி தான் ஆகணும். கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டபிள் GD போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இதில் ஏதாவது ஒன்று வந்து இதுவானாலுமே கண்டிப்பாக வந்து ஜாப் கையில் வராது. அதுதான் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க மோட் ஆஃப் செலெக்ஷன்லேயே வந்து சரிங்களா. மொத்தம் 5 ஸ்டேஜ் இருக்குது. இந்த 5 ஸ்டேஜ் நம்ம கிளியர் பண்ணி தான் ஆகணும். CBE வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ், அப்புறம் PST physical standard test வந்து செகண்ட் ஸ்டேஜ், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமு, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சரிங்களா. மெடிக்கல் எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஃபைனலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனே இருக்கும். அதில் நம்ம ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அகாடமிக் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் NCC certificates ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் எக்ஸாமில் ரிப்போர்ட்டும் செக் பண்ணுவாங்க சரிங்களா. நீங்கள் ப்ராப்பராக மெடிக்கல் எக்ஸாம் வந்து போனீங்களா, என்ன ரிப்போர்ட் இருக்குது அதையுமே செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சால் தான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஜாபே வந்து உங்கள் கைக்கு வரும் சரிங்களா. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம SSC Constable GD வேலைவாய்ப்புக்கான முக்கியமான விவரங்கள். அதாவது இந்த PST, அதாவது physical standard test, physical efficiency test, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் பற்றின முக்கியமான விவரங்கள், அப்புறம் வேகன்சி பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும், நம்ம கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நம்ம வைக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு CBT தான் நம்ம பாஸ் பண்ணணும் இல்லையா. ஸோ CBT வந்து நம்ம எப்படி அடிக்கலாம் அப்படின்றத, நமக்கு எவ்வளோ காம்படிட்டிவ் இருக்குது, நம்ம கம்யூனிட்டி என்ன, நமக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து வைக்க முடியும் சரிங்களா. மொத்தம் இந்த 8 கேட்டகரி இருக்குது. 8 கேட்டகரி நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியும் வந்து நமக்கு எது ஃபஸ்ட்டு வேணுமோ அதை நம்ம ஆர்டராக கொடுத்துக்கணும். அது அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இப்போ BSF first உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணும்னா BSF வந்து ஃபஸ்ட்டாக கொடுத்துக்கணும். CISF செகண்டாக வேணும்னா செகண்டாக கொடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எது ஃபஸ்ட்டு வேணுமோ ஃபஸ்ட்டாக கொடுத்துக்கணும். இது நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கொடுத்துருந்துருப்பீங்க ஓகேங்களா. அதே போல் நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு தெளிவாக ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், புரிஞ்சுங்களா. ஒவ்வொரு கேட்டகரி அந்த வேலை வாய்ப்புக்குமே எவ்வளோ உங்களுக்கு கம்யூனிட்டிக்கு வந்து வேக்கன்சி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், நீங்கள் வந்து முன்னுரிமை அந்த லிஸ்ட்டில் வந்து முன்னுரிமை கொடுத்துக்கணும். எந்த போஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட்டாக கொடுக்குறீங்க, எந்த போஸ்ட் வந்து செகண்டாக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. நான் வந்து தெளிவாக வந்து போட்டிருக்கேன், ஒவ்வொரு வீடியோவும் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பார்த்துட்டு இன்னுமே அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. அதே போல் கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே டைம் தராங்க. ஓகேங்களா? கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர் டைம் தராங்க. அதனால இந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, சரிங்களா, அதை தெளிவாக பார்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்டரை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், சிபிடி, சரிங்களா, அதுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு அது எல்லாமே தெளிவாக பார்த்துக்குங்க. மெடிக்கல் எக்ஸாம் கைட்லைனையும் இப்போயே பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சிபிடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.